ஏங்க என்ன குப்பை தொட்டில இருந்து எடுத்து வந்திருப்பாங்களோ?
ஏமா ஏன் அப்படி சொல்ற? ஆ
இல்லைங்க, இந்த குப்பை தொட்டிலாம் பார்க்கும்போது தூக்கு தூக்கமா வருதுங்க.
குப்பை தொட்டிலாம் பார்த்தா தூக்கம் தூக்கமா வருதா?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
உண்மையாலுமே குப்பை தொட்டில இருந்தா தூக்கிட்டு வந்திருப்பாங்களோ?
ஏங்க பிள்ளைகளுக்கு பசிக்குதான், சமைக்கணுங்க, சீக்கிரம் காய விட்டுங்க.
ஆ அப்படியாம்மா, பசிக்குதும்மா எனக்கும். கொண்டம்மா சீக்கிரம் வெட்டி தரேன்.
என்னது உனக்கு பசிக்குதா? நான் பிள்ளைகளுக்கா சமைக்கிறேன், உனக்கு சமைக்கல.
ஆ ஏண்டி பிள்ளைங்களுக்கு தனியா எனக்கு தனியா சமைக்கிற? அவங்களுக்கு சமைக்கிறதுல கொஞ்சம் தர வேண்டியதானே?
அதெல்லாம் உனக்கு தர முடியாது, பசங்களுக்கு தான் சமைக்கிறேன். உனக்கு வேணும்னா பக்கத்து கோயில்ல கூழ் ஊத்துறாங்க, அங்க போய் குடி. ஏங்க இந்த செருப்பு விற்க தொடர்ந்து வெள்ளை பூண்டு வெங்காயம் பச்சை மிளகாய் வித்தான்.
ஆ முயற்சி பண்ண.
ஏங்க நான் ரெண்டு நாள் வீட்டுல இல்ல, வந்து பக்கத்துல பூவெல்லாம் காணும், யாருங்க பறிச்சு போறா?
நீ வீட்டுல இல்லைன்னா எல்லா பொருளும் காணாம தாண்டி போகும்.
எல்லா பொருளுனா அப்ப நீ காணா போயிடுவியா?
எதுக்கு எதடி சொல்ற? பூவும் நானும் ஒன்னாடி. பூவை தான் பறிச்சுட்டு போவாங்க, என்னை மாதிரி பறிச்சுட்டு போவாங்க.
போய் தான் பாரா, நீ என்ன கதி அவருன்னு. ஏங்க இந்த நிலாவுல பாட்டி வடை சுடுறேன்னு சொல்றாங்களே, எங்கெங்க காணோம்?
ஏண்டி நிலாவுல ஓம்பாட்டி ஏம்பாட்டி ஒப்பாட்டி இல்லாம இருப்பாங்க, எவன்டி சொன்னா வடை சுடுறாங்கன்னு? ஐயோ என்ன டார்ச்சர் பண்றாளே.
ஏங்க இந்த கார் வாங்கிட்டுங்க,
காரா? ஏண்டி அது என்ன கடலை மிட்டாய் நான் நினைச்சேன்? லட்சம் கணக்கு லட்சம் கணக்கு.
லட்சம் போட்டு கார் வாங்க முடியல, நீ எல்லாம் ஒரு ஆளு.
ஏண்டி லட்சத்துக்கு எவ்வளவு செய்யப்படுறேன்னு எனக்கு தெரியாது, என்ன போய் கார் வாங்கி கொடுத்தா லட்ச ரூபா போட்டு? லட்ச ரூபா என்ன ஒரு ரூபா நினைச்சிட்டாலோ?
ஏங்க இந்த மாசம் முடிஞ்சுல்ல, உங்க அப்பா பென்ஷன் வாங்கிட்டாங்களா?
வாங்கிட்டாங்கம்மா.
அந்த பணம் எங்கங்க?
எங்க அம்மா வாங்கிட்டாங்கம்மா.
உங்க அம்மா வாங்கிட்டு போயிட்டாங்களா? ஏயா உனக்கு சோறு, உங்க அம்மாவுக்கு சோறு, உங்க அப்பாவுக்கு சோறு, உன் புள்ளைகளுக்கு சோறு வடிச்சு நான் கொட்டுறேன், உங்க அம்மா வாங்கிட்டு போயிட்டாங்களா? மரியாதையா அந்த பணத்தோட வா, இல்லைன்னா வீட்டு பக்கம் வராத.
யோ ஓனரே, ஏன் சோகமா உட்காந்துருக்க?
அது வேற ஒன்றும் இல்லடி, உங்களெல்லாம் மேய்க்கிறதுக்கு என் பொண்டாட்டி வரேன்னா இன்னும் காணோம், அதுக்காக தான் உட்காந்துருக்கேன்.
என்னது உன் பொண்டாட்டி வரனாலா? என்ன மேய விட மாட்டாள?
ஏண்டி நான் உன்னை மேய விட மாட்டேனா?
ஏன்டி என்ன மட்டும் மேய்க்க போற? என் அக்கா இருக்கா, என் தங்கச்சி இருக்கா, எங்க அம்மா இருக்கா, என் பிள்ளைங்க இருக்கு, எல்லாம் மேய்க்க விடுதானடி.
ஏன்னா நீ தாண்டி இழிச்ச வை, அதனால உன்னை மேய்க்க போறேன்.
ஐயோ ஓனரே, என்னை காப்பாத்தியா?